அத்தியாயம் இருபத்தெட்டு. புனித ஆன்மீக அடுப்பு இரண்டு பகுதி இரண்டு. அப்பா, நீங்க என்னை கூட்டிட்டு போனாலும் நான் என் முயற்சியை கைவிட்டிருக்க மாட்டேன். லாங் ஹாஃப் சென் அழுகையை அடக்கிக் கொண்டு வலியோடு தரையில் குனிந்து தன் கைகளால் வெறித்தனமாக தோண்டினான். இத்தனை நாட்களுக்குப் பிறகு முதல் முறையாக தனியாக இருக்கும் வலியை இப்போது உணர்ந்தான். சாப்பாட்டு நேரம் எப்போதோ முடிந்துவிட்டது. லாங் ஹாஃப் சென் தரையிலே தவழ ஆரம்பித்தான். அவன் ஒரு தைரியமான பையன்தான், ஆனால் அவனுடைய மனநிலை அவனை முழுவதுமாக ஆக்கிரமித்திருந்தது. திடீரென்று அப்பாவும் அம்மாவும் எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் கிளம்பி போனது அவன் மனதுக்கு ஏற்றுக்கொள்ள ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அவன் எழுந்து நின்றதும் லாங் ஹாஃப் சென் குழப்பத்துடன் சுற்றிலும் பார்த்தான். அவனுடைய கண்ணுக்கு முன் கடந்த இரண்டு வருடங்களில் நடந்த எல்லா சம்பவங்களும் மாறி மாறி வந்தன. அப்பாவின் கண்டிப்பு, அம்மாவின் பாசம். சந்தோஷமான நாட்கள் ஏன் இவ்வளவு சீக்கிரம் முடிந்துவிடுகின்றன? அவனுடைய கண்கள் மீண்டும் கண்ணீரால் நிறைந்தன. அதே சமயம் அருகிலிருந்த மேஜையில் இரண்டு கடிதங்களை லாங் ஹாஃப் சென் கவனித்தான். இரண்டு அல்லது மூன்று அடிகள் எடுத்து வைத்ததும் அவன் கடிதங்களை பிடித்தான். இரண்டு கடித உரைகளிலும் ஒன்றில் ஹாஃப் சென் என்றும் இன்னொன்றில் நலன் ஷு என்றும் எழுதப்பட்டிருந்தது. ஒரு கடிதம் அவனுக்கானது, மற்றொன்று have you ஹாலின் ஹால் மாஸ்டர் நலன் ஷுவுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று தெளிவாக தெரிந்தது. லாங் ஹாஃப் சென் தன்னை ஆஸ்வாசப்படுத்திக் கொண்டு அவனுக்காக எழுதப்பட்ட கடித உரையை மெதுவாக பிரித்தான். ஹாஃப் சென், இந்த கடிதத்தை படிக்கும்போது நானும் உன் அம்மாவும் கிளம்பியிருப்போம். பிரிவு வலியை நாங்கள் விரும்பவில்லை. இது தற்காலிக பிரிவுதான். நீ இப்போ பெரிய பையனாயிட்ட, ஒரு ஆணாகிவிட்டாய். உறுதியாக நில், ஏனென்றால் எதிர்காலத்தில் நீ நம்பியிருக்கக்கூடிய ஒரே விஷயம் உன் சொந்த பலம்தான். இந்த கடிதத்தை படிச்சதும் நீ நேரா ஹாவ்யூ நகரத்துக்கு போகணும். ஹாவ்யூ ஹாலில் கார்டியன் நைட் திறமைகள் எல்லாவற்றையும் கத்துக்கிற இடம் இருக்கு. அங்க ஒரு சிறந்த பயிற்சியாளர் இருக்கார். ரொம்ப அவசியம்னா தவிர நீ ஒரு பழிவாங்கும் நைட் மற்றும் ஒரு கார்டியன் நைட்னு ஈஸியா சொல்லிடாத. இந்த விஷயத்தை பத்தி நான் நலன் ஷுவுக்கு சொல்லியிருக்கேன். நலன் ஷு நம்பகமானவர். நீ அவரோட வழிகாட்டுதலை கேட்கலாம். அப்புறம் முதல் படி முதல் நான்காவது படி வரை கார்டியன் நைட்ஸ் பயன்படுத்துற எல்லா திறமைகளையும் நீ கத்துக்கணும். உன் குதிரையை வாங்க புனித மலைக்கு போறதுக்கு முன்னாடி அவற்றை நல்லா பயன்படுத்த தெரியணும். புனித மலையில் ஆன்மீக தொடர்பு பத்தி பலமான மிருகங்களால வெளிப்படும் ஒளியை நீ எதிர்க்க முடியலன்னா உனக்கு தகுந்த குதிரை கிடைக்காது. இந்த சமயத்துல கார்டியன் நைட்ஸ் பயன்படுத்துற திறமைகளை படிக்கிறது உனக்கு இன்னும் வளர உதவும். ஞாபகம் வெச்சுக்கோ, ஞாபகம் வெச்சுக்கோ. நீ இடைவிடாம ஆன்மீக அடுப்புகளோட பயிற்சி செய்யணும். ஒரு ஆன்மீக அடுப்பை வெச்சுக்கிட்டா அது உன்னோட உள் ஆன்மீக சக்தியை பயிற்சி பண்றதுக்கு ஒரு ஊடகமா மாறி உன் பயிற்சி திறனை அதிகரிக்கும்.
இப்போ நீ ஏற்கனவே ஒரு புனித ஆன்மீக அடுப்போட இணைஞ்சிருக்கிறதால உன் உள் ஆன்மீக சக்தி இப்போதைக்கு கொஞ்சம் குறையும். ஆனா கவலைப்படாத, இது உன்னோட உள் ஆன்மீக சக்திக்கும் ஆன்மீக அடுப்புக்கும் இடையிலான ஒரு செயல்முறைதான். அரை மாசத்துல இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு மாசத்துல அது சரியாயிடும். புனித ஆன்மீக அடுப்புகள் கார்டியன் நைட்ஸால பயன்படுத்த ரொம்பவே பொருத்தமானவை. எதிர்காலத்துல நீயே இதை அனுபவபூர்வமா தெரிஞ்சுப்ப. ஹாஃப் சென், அப்பாவும் அம்மாவும் உன்னை பிரியறதுக்கு ரொம்ப வெறுக்கிறோம். ஆனா அடுத்த முறை நாம சந்திக்கிறப்போ நீ உன்னோட சிறந்த திறமையை காட்டுவன்னு அப்பா நம்புறேன். அம்மாவும் நானும் உன்னை தேடி வரலைன்னா நாங்க ரொம்ப முக்கியமான வேலைகள்ல பிஸியா இருக்கோம்னு அர்த்தம். நீ கோவிலின் மாவீரனா ஏழாவது படியை அடைஞ்சு தேர்வுல பாஸ் ஆகி வெள்ளி அறக்கட்டளை வாரியர் கவசத்தை பெற முடிஞ்சா மட்டும்தான் அப்போதான் நீ எங்களை தேடி வர முடியும். கடிதத்தின் கடைசியில் வந்ததை லாங் ஹாஃப் சென் வலியுடன் பார்த்தான். அவன் இதயம் உந்துதலால் நிறைந்து ஏற்கனவே பெரிய உயரங்களை அடைய இலக்கு வைத்தது. திடீரென்று அவன் திரும்பி மரக்கட்டை அறையின் நுழைவாயிலில் இருந்து வெளியே ஓடி அப்பா, அம்மா என்று கத்தினான். லாங் ஹாஃப் சென் உடனடியாக ஓட்டின் மலையை விட்டு வெளியேறவில்லை. அவன் மேலும் மூன்று நாட்கள் அங்கேயே இருந்தான், மரக்கட்டை அறையில் அவனுடைய பெற்றோரின் வாசனை இருந்தவரை. பிறகு பிரிவால் ஏற்பட்ட மனச்சோர்வைச் சரிசெய்து தன்னுடைய சாமான்களுடன் மலையிலிருந்து இறங்கினான். ஓட்டின் டவுனுக்கு போகும் வழியில் நகரத்தில் மறுசீரமைப்பு வேலைகள் நடந்து கொண்டிருப்பதையும் டெம்பிள் அலையன்ஸின் குறைந்தது இரண்டாயிரம் துருப்புகள் அந்த பகுதியில் நிறுத்தப்பட்டிருப்பதையும் அவன் கண்டான். பகுதி இரண்டு. ஹாவ்யூ ஹாலில் ஒரு புதிய ஆரம்பம். அவன் ஹாவ்யூ நகரத்தை அடைந்தபோது ஏற்கனவே மதியம் ஆகிவிட்டது. பெரிய மாற்றம் எதுவும் இல்லை போலிருந்தது. நகரத்தின் வாசலை கடந்தவுடனே லாங் ஹாஃப் சென் ரகசியமாக விரைவில் ஏழாவது படி வீரனாக மாறுவதற்கு தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்று தனக்குத்தானே சத்தியம் செய்து கொண்டான். பேய் இனத்தின் திடீர் தாக்குதலால் ஹாவ்யூ நகரம் குழப்பமாக இல்லை போலிருந்தது. நகரத்தை பற்றிய நினைவிலிருந்து லாங் ஹாஃப் சென் நைட் ஹாலுக்கு ஹாவ்யூ ஹாலுக்கு திரும்பினான். தயவு செய்து நான் ஹால் மாஸ்டர் நலன் ஷுவை பார்க்க விரும்புகிறேன் என்று லாங் ஹாஃப் சென் தன்னுடைய ஸ்டாண்டர்ட் நைட் பேட்சை கொடுத்து கொண்டே சொன்னான். நுழைவாயிலில் காவல் காத்து கொண்டிருந்த இரண்டு காவலர்கள் மாறினார்கள். அவர்களுக்கு அவனை தெரியாவிட்டாலும் அவன் எதிர்பாராத விதமாக ஏற்கனவே ஒரு ஸ்டாண்டர்ட் நைட் பேட்சை வைத்திருந்த ஒரு பத்து வயது பையன் என்பதை அவர்களால் தெளிவாக பார்க்க முடிந்தது. அவர்கள் அவனை தைரியமாக நடத்த துணியவில்லை, அவசரமாக அவன் வருகையை பற்றி தெரிவித்தனர். சிறிது நேரத்திற்கு பிறகு மெல்லிய நறுமணத்துடன் ஹாவ்யூ ஹாலின் உள்ளே இருந்து ஒரு உருவம் வெளியே வந்தது.
குட்டி பையா ஹாஃப் சென், நீ கடைசியாக வந்துவிட்டாயா? ஹாலில் இருந்து வெளியே வந்தவள் லீ சின். அவள் கடந்த முறை போலவே மெல்லிய கவசம், குதிரைவால் அணிந்திருந்தாள். ரொம்பவே கம்பீரமாக தெரிந்தாள். ஒன்றரை வருடங்களாக அவளுடைய உடலில் எந்த குறிப்பிடத்தக்க மாற்றமும் இல்லை. அவளுடைய முகபாவனை கடந்த காலத்தை விட இன்னும் கம்பீரமாக தெரிந்தது. இது பயிற்சியின் காரணமாகத்தான் என்று தெளிவாக தெரிந்தது. அவனைப் போலவே கடைசியாக அவர்கள் சந்தித்ததிலிருந்து அவளும் பெரிய முன்னேற்றம் அடைந்தாள். அக்கா சின் இர். அவளை பார்த்ததும் லாங் ஹாஃப் சென்னுக்கு உடனடியாக ஒரு நெருக்கம் ஏற்பட்டது. கடந்த சில நாட்களாக அவன் மனதிலிருந்த சோகம் கிட்டத்தட்ட மறைந்துவிட்டது. இரண்டு காவலர்களின் திகைப்பூட்டும் பார்வைக்கு அடியில் அவன் நேரடியாக லீ சினின் மார்பில் ஓடினான். லீ சின் அவனை பெரியதாக அணைத்து கொண்டாள். லாங் ஹாஃப் சென்னின் உணர்ச்சிவசப்பட்ட நடத்தையால் பாதிக்கப்பட்டு, ஹாஃப் சென், என்ன ஆச்சு? ஏதாவது கெட்டதா? என்று கேட்டாள். அப்பாவும் அம்மாவும் போயிட்டாங்க. என்னை தனியா விட்டுட்டு போயிட்டாங்க என்று லாங் ஹாஃப் சென் அழுதான். லீ சிங் ஆச்சரியப்பட்டாள். பேய் இனத்தோட திடீர் தாக்குதல் அப்போ நீ இப்படி சொல்றியா? திடீரென்று அவளுடைய தவறான புரிதலை கேட்ட லாங் ஹாஃப் சென் அதைச் சரிசெய்ய விரைந்தான். இல்லை, அப்பாவும் அம்மாவும் வேற இடத்துக்கு போயிருக்காங்க. என்னோட பயிற்சியை தொடர ஹாவ்யூ ஹாலில் சேரச் சொல்லிட்டு போயிட்டாங்க. லீ சின் தன்னுடைய உயரமான மற்றும் கம்பீரமான தோரணையை தாழ்த்தினாள். அவள் நிம்மதியாக தெரிந்தாள். நான் ரொம்ப பயந்துட்டேன். நீ திடீர்னு என் மேல பாய்ஞ்ச. என்ன பிரச்சனை? நான் என் பெற்றோரை பிரிஞ்சதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எதிர்காலத்துல have you hall உன்னோட வீட்டா இருக்கும். யார் உன்னை கொடுமைப்படுத்த துணிஞ்சாலும் நீ என்கிட்ட சொல்லலாம். வா, உள்ளே போய் அப்புறமா விரிவாக பேசலாம். அவள் பேசிக்கொண்டிருக்கும்போதே லீ சின் லாங் ஹாஃப் சென்னின் கையை பிடித்து இழுத்து ஹாவ்யூ ஹாலின் மையத்தை நோக்கி பெரிய அடிகளை எடுத்து வைத்தாள். நுழைவாயிலில் இருந்த இரண்டு காவலர்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அவர்களின் அதிர்ச்சியடைந்த முகபாவங்களை வெளிப்படுத்தினார்கள். யார் இந்த பையன்? நம்ம ஹெல் ரோஸ் நைட் மேல இவ்வளவு பாசமா இருக்க முடியுமா? சும்மா இரு, மிஸ் லீ சினோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி விசாரிக்க துணியாதே. நீ அவளைப் போல அழகா, திறமையா மாற முடிஞ்சாலும் அவள் உன்னை ஒரு புதிய, சாதகமான வெளிச்சத்தில் பார்ப்பாளான்னு தெரியாது. லீ சின் லாங் ஹாஃப் செனை ஹாவ்யூ ஹாலுக்குள் இழுத்துச் சென்றாள். இந்த இடம் முன்பு போலவே இருந்தது. ஆனால் மண்டபத்தின் மையத்தில் இருந்த ஆறு தெய்வீக சிம்மாசனங்கள் லாங் ஹாஃப் சென்னின் கண்களில் வேறு வெளிச்சத்தில் பிரகாசித்தன. அவற்றை பார்த்தபோது அவனுக்கு ஏற்பட்ட உணர்வு முற்றிலும் மாறுபட்டது. பெருமையுடனும் அதே சமயம் கொஞ்சம் சோகமான உணர்வுடனும் ஒரு பார்வையில் இடதுபுறத்தில் இருந்து இரண்டாவது சிம்மாசனத்தை கண்டான். அது அழிவு மற்றும் படுகொலையின் தெய்வீக சிம்மாசனத்தை குறிக்கிறது. இது அப்பாவின் பெருமை. இந்த ஆறு தெய்வீக சிம்மாசனங்களில் ஒன்றை அவன் நிச்சயமாக பெறும் ஒரு நாள் கண்டிப்பாக வரும்.
லாங் ஹாஃப் சென்னின் கண்களில் ஒரு விதமான நெருப்பு இருந்தது. லீ சினுடன் அவன் எடுத்து வைத்த அடிகள் மெதுவாக வருவது போல உணர்ந்தேன். பிறகு அவர்களின் வேகம் இரண்டும் நின்றுவிட்டது. குட்டித் தம்பி, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீ இவ்வளவு வளர்ந்துட்டியா? இன்னும் ரெண்டு வருஷத்துல நீ இந்த அக்கா சின் எரையே மிஞ்சிடுவேன்னு எனக்கு பயமா இருக்கு. இம், நீ இன்னும் அழகா இருப்ப. இது ஒரு சோகம். நீ வளர்ந்த பிறகு எத்தனை பெண்கள் உன்னால குழப்பமடைந்து திசை திருப்படறாங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. லீ சினின் உருவம் நிமிர்ந்தது. லாங் ஹாஃப் சென் ரொம்ப வளர்ந்திருந்தாலும் அவள் இன்னும் அவனை விட ஒரு தலை உயரமாக இருந்தாள். ஆனால் லாங் ஹாஃப் சென்னை பார்த்தபோது அவளுடைய இதயம் அவனை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. அவளுடைய இதயத் துடிப்பு அதிகரிப்பதற்கான அறிகுறிகளை காட்டியது.